ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. ஸோ இன்னைக்கான வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா டேலியா கிழங்குகள் இப்போ வந்துட்டு இப்போ நிறைய கலர்ஸில் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. ஸோ இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பாக்ஸ் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணதுமே நான் வந்துட்டு வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இந்த வாட்டி வந்துட்டு அப்போ இது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ்டு கலர்ஸ்ல வந்து பல்ப்ஸ் கொடுத்துருப்போம். மொத்தம் 7 கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். பர்டிகுலராக என்ன கலர்னு தெரியாதுங்க. 7 பல்பு 5 பல்பு அந்த மாதிரி நான் உங்களுக்கு அனுப்பி வச்சுட்டு இருப்பேன். ஆனால் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பர்டிகுலராக கலர் டேக்கோடயே வந்திருக்குங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு 11 கலர் வந்திருக்கு. ரெட்டு ஒயிட் எல்லோ கலந்த மாதிரி, அப்புறம் எல்லோ அண்ட் ஒயிட் மிக்ஸ் ஆன மாதிரி, ஒரு பர்பிள் கலர் வந்த மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு 11 கலர்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கான ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து பக்கத்தில் ஆட் பண்ணுறேங்க. ஸோ ஃப்ரெஷ் பல்ப்ஸ் வந்திருக்கு, லிமிடெட் ஸ்டாக் தாங்க வந்திருக்கு. வேணுங்கிறவங்க உடனே வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு என்கொயரி போட்டுட்டு ஒரு 2 நாள் கழிச்சு பே பண்ணிக்கலாம், இல்லை 3 நாள் கழிச்சு நீங்கள் வாங்கிக்கலாம்னு அப்படியே வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஸோ அப்போதைக்கு ஸ்டாக் இருந்தால் மட்டும்தான் என்னால் அனுப்ப முடியும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இமீடியட்டாக உங்களுக்கு இப்போ வாங்கணும் அப்படின்னா மட்டுமே என்கொயரி போடுங்க. ஸோ நீங்கள் இப்போ என்கொயரி போட்டுட்டு ஒரு 1 வீக் கழிச்சு கேட்குறீங்க அப்படிங்கும்போது அப்போ அந்த கலர் ஸ்டாக் இல்லை அப்படின்னா என்னால் தர முடியாது. ஸோ இப்போ வந்திருக்க கலர் மட்டும் இல்லாமல் இதில் இன்னுமே வந்துட்டு 20க்கும் மேற்பட்ட கலர்கள் மொத்தமாக வந்துட்டு கிட்டத்தட்ட 30 32 கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நான் வந்துட்டு ஒரு 11 கலர் மட்டும் தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு ஸ்டாக் வரும்போது அந்த கலரையும் சேர்த்து ஸ்டாக் அரேஞ்ச் பண்ணிடுவேங்க. ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு டெய்லியாக கிழங்குகள் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Dahlia கிழங்குகளாக வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, செடியாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா இப்போதைக்கு பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினியேச்சர் டேலியா வந்து செடிகளாக இருக்குங்க. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு சின்ன சைஸில் தான் வரும், ஒரு ரோஸ் சைஸில் தான் இதோட பூக்கள் இருக்கும். இதில் டபுள் பெட்டல் சிங்கிள் பெட்டல் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா எல்லோ அண்ட் ஒயிட் கலர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மற்ற கலர்லாம் வந்துட்டு 1 2 பிளான்ட் மட்டும் தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 days once 3 days once வந்து ஸ்டாக் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்பப்போ கலர் வந்து வெரைட்டிஸ் வருது அப்படின்னா நான் கம்யூனிட்டி டேப்ல போடுறேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு கிழங்குகளோ இல்லை செடிகளோ டேலியா செடிகள் இல்லை டேலியா கிழங்குகள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.